Praise the Lord, brothers and sisters. Beracah ஊழியத்திலிருந்து உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்ல இப்பொழுதும் நீங்கள் கர்த்தரிடத்துல திரும்புங்கள், தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் அவரை நம்பிக்கொண்டிருங்கள் அப்படின்ட்டு எங்க கொடுக்கப்பட்டிருக்குது? நம்ம வேதத்துலதான். ஓசியா பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல கொடுத்து, இப்பொழுதும் கர்த்தரிடத்துல திரும்புங்கள், தயவும் நியாயத்தையும் கை கொள்ளணும். தயவும் நியாயமும் எங்க இருக்கும்? கர்த்தரிடத்துலதான் இருக்கும். அதனாலதான் திரும்புங்கள் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. திரும்புங்கள்னா அப்ப நம்ம எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம்ல, நம்ம எங்க இருந்தோ ஏதோ ஒரு எல்லைக்கு போயிட்டு இருக்கிறோம். ஆண்டவரை விட்டு விலகி போயிருக்கலாம், இல்லைன்னா நம்முடைய சிந்தனைகள் ஆண்டவருக்குரியதா இல்லாம இருக்கலாம். அப்புறம் பைபிளை பத்தி நம்ம யோசிக்காம இருக்கலாம். அதுதான் வந்து திரும்புங்கள்னு ஆண்டவர் சொல்றது. திரும்பி வரணும் தேவனிடத்திற்கு. நம்ம திரும்பி வந்தாதான் நம்மளுக்கு விடுவு காலம். நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ், நம்மளுடைய இந்த உலகத்துக்குரிய வாழ்க்கையுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் அப்படி ஒரு ஓரமா ஒதுக்கிட்டு நம்முடைய ஜெய ஜீவியத்துல நடப்படணும்னா ஆண்டவர் மஸ்ட் நம்மளோட இருக்கும். நம்ம திரும்பிடணும். இந்த நாள்ல நம்ம எந்த எல்லையில இருக்கிறோமோ, மாம்ச பிரகாரமா, உலக பிரகாரமா, இல்ல ஆவிக்குரிய விஷயத்திலே சோர்ந்து போனவங்களா, அப்படி இருந்தோம்னா உடனே திரும்பிடணும் ஆண்டவர்கிட்ட. இதெல்லாம் நம்மளுக்கு நிறைய இருக்கிறது இல்லை, ஆண்டவர் தான் நிலையா இருக்கிறார் இல்லையா? அதனால அவரிடத்துல திரும்பிடணும். அவரிடத்துல நம்மளுக்கு அவிசுவாசமோ எதுவும் இல்லாதபடிக்கு இந்த நாள்ல தயவையும் நியாயத்தையும் நம்ம கை கொள்ளணும்னா எப்படி கை கொள்ள முடியும்? நியாயம் உண்டோ? மனுஷனிடத்துல நியாயம் இருக்குதா? தயவு இருக்குதா? எதுவுமே கிடையாது. ஆனா நம்ம அதை கடைபிடிக்கணும்னா என்ன செய்யணும்? சர்வலோக நியாயாதிபதி கர்த்தர் இல்லையா? ஜீவனுள்ள தேவன் இந்த உலகத்தின் நியாயாதிபதி, நீதிபரர், நியாய பிரமாணிகர், நீதியுள்ள நியாயாதிபதி. அவரிடத்துலதான் நியாயம் இருக்கும். அப்ப நம்ம எங்கேயாவது போயிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு இந்த நியாயங்கள், நீதி எதுவுமே கிடைக்காதே. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம், அங்கிருந்து திரும்பி ஆண்டவர்கிட்ட வந்துடும். வரும்போது ஆண்டவர் நியாயம் செய்கிற தேவனா இருக்கிறார். அப்பதான் நம்ம அதை கடைபிடிக்க முடியும். அவர் நியாயமுள்ள தேவனை நம்ம வந்து அண்டி கொள்ளும் பொழுதுதான் என்ன செய்ய முடியும்? நம்மளுடைய மனசு, ஆத்துமா, சரீரம் எல்லாமே நியாயத்துக்குரியதா மாறும். நீதியானதை செய்ய விடுமோ? நம்மளுக்குள்ள ஆவியானவர் இதையெல்லாம் நம்மளுக்கு சொல்லி தருவார். நீதியான பாதையில வழி நடத்துவார் இல்லையா? தயவு, தயை, தயையில பெருத்தவர் யாரு? தயை காட்டுகிற தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தானே. நம்ம எங்கேயாவது போய் கேட்டீங்கன்னா தயை காட்டுவாங்க, மனுஷர்லாம் காட்டுவாங்க தான், காட்டாமலாம் இல்லை. ஆனா அது டெம்பரவரியா இருக்கும்ல. எப்பொழுதுமே அவங்க கிட்ட அந்த தயையை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு நேரம் காட்டுவாங்க, இன்னொரு நேரம் அவங்களுக்கே சலிப்பு வந்துடும். அந்த தயவெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியாது. அது அவங்க மனுஷனுடைய குணம் கிடையாது, ஆண்டவருடைய குணம். தயை மிக்கவர் யாரு? கர்த்தர் இல்லையா? அப்ப நம்ம வந்து தயையையும் நியாயத்தையும் கை கொள்ளணும்னா அவரை அண்டிக் கொள்ளணும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்ளணும் இல்லையா? அப்ப நம்ம இடைவிடாமல் அவரையே நம்பிக்கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கடந்து வர வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பாருங்களேன், நம்மளுடைய சில விஷயங்கள் எல்லாம் நடக்காதது போல இருக்கும். கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாரு, ஆனா அது நடக்காதது போலவே இருக்கும். நம்மளுக்கு விசுவாசத்துல ஒரு சோர்வு உண்டாகும். அப்ப நம்ம வந்து என்ன செய்யணும்னா, சோர்வு வரும் பொழுது ஐயோ கர்த்தர் செய்த நன்மைகள் எல்லாம் நினைவு கூறணும். நினைவு கூறும்போது ஆண்டவர் கேட்கிறாரு இல்லையா, இந்த மாதிரி அவிசுவாசிகளே நான் எத்தனை கூட நிறைய மீதி எடுத்தேன், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லையான்னு கேட்கிறாரு. அற்ப விசுவாசி ஏன் பயப்பட்டாயும் பேதுருவை பத்தி கேட்கிறாரு. இந்த அவிசுவாசமா இருக்கிறது ஆண்டவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அப்ப நம்ம வந்து இடைவிடாமல் நம்பிக்கொண்டிரு அப்படின்னும் போது இடைவிடாமல் நம்ம என்ன செய்யணும், இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருக்கிறதுக்கு நம்மளுக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து we should recollect our experiences. அது கடவுளுடைய கிரேஸ் இருந்ததெல்லாம் நம்ம ரீகலெக்ட் பண்ணி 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 அவரை துதிக்க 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 நம்ம வழியில இருக்கிற தடைகள் எல்லாம் ஓடிப்படும். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான்ட்டு ஃபாதர் பாடுறாரு இல்லையா? அப்ப துதிக்க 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 நம்மளுக்கு வாழ்க்கையில தடையை கொண்டு வர, அவிசுவாசத்தை கொண்டு வர பிசாசுகள், அந்தகார கிரியைகள் எல்லாமே நம்மளுடைய எல்லையை விட்டு ஓடிப்போம் இல்ல. ஒரு வழியா வந்தவன் ஏழு வழியா போயிடுவான். அப்ப நம்மளுக்கு விசுவாசத்தின் ஆழத்திற்கு நம்ம போவோம். அதனால நம்ம என்ன செய்யணும், இடைவிடாமல் அவரை நம்பிக்கொண்டிருக்கிறதுனா இதுதான். இடைவிடாம அவரை யோசிக்கலாம். யோசிக்க யோசிக்காம இருக்க முடியாதுல்ல. நம்ம நம்ம பிள்ளைகளை யோசிக்கிறோம் இல்ல, அவருடைய சிந்தனை இருக்குது, அவர்களை பத்தி யோசிக்கிறோம். நம்மளுக்கு உகந்த, நம்மளுக்கு சொந்தமானவங்களை, நம்மளுடைய ஹஸ்பண்ட், மனைவி, இவங்களை நம்ம யோசிக்கும் பொழுது யோசிக்கணும் அவங்களையும். ஆனா ஆண்டவரே நம்ம நினைக்கும் போது எத்தனை பலன்கள் ஆவிக்குரிய ஆவிக்குரிய ஜீவியத்துல ஜெயங்கள்லாம் இடைவிடாமல் அவரை நம்பிக்கொண்டு இருக்கணும். நம்புறது விசுவாசம், அதுதான் ஒரு அடை அடி அடிப்படையான ஒரு இது. ஆண்டவருக்கு பிடித்ததே விசுவாசம் தான். அவர் வந்து எல்லாரையும் சுகப்படுத்தும் போது என்ன சொல்வாரு, இல்ல உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது. விசுவாசமா நம்ம இருந்தோம்னு வைங்களேன், காலம் கடந்தாலும் நடந்தே தீரும். ஐயோ இனி ஒரு நாளா அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த நாள்ல இருந்துதான் நம்மளுக்கு செழிப்பிடும் போது அதற்குரிய அனுபவ அனுபவிக்கக்கூடிய ஒரு சக்திகளை, ஒரு உடம்பில் உள்ள நம்மளுக்கு பலவீனங்களை எல்லாம் நீக்கி போட்டு ஆண்டவர் நம்மள மற்றவர்கள் முன்னால சாட்சி நிறுத்துவார். அதனால எதை குறிச்சும் நம்ம சோர்ந்து போகாதபடிக்கு இந்த வசனத்தின் பிரகாரமாக திரும்பிடுவோம். ஆண்டவர்கிட்ட திரும்புறதுன்னா எப்படி?
வேர்ட் ஆஃப் காட், அவ்வளவுதான். வார்த்தையை படிக்க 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 பலன் இல்லையா? வார்த்தை ஒழியாது, எல்லாமே ஒழிஞ்சு போயிடும். நம்ம எதுக்காக ஜெபிக்கிறோம்? இந்த உலகத்துக்காக கூறிய நீட்ஸ் தான், அதெல்லாம் ஒழிஞ்சு போயிடுமே. ஆனா வேர்ட் ஆஃப் காட் ஒரு நாளும் ஒழியாது இல்லையா? வானமும் பூமியும் ஒழிந்து போயிடும், கர்த்தருடைய வார்த்தை ஒழியாது. அப்ப நம்ம கர்த்தருடைய வார்த்தையை படிக்க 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 நம்முடைய விசுவாசம் ஆழமா போவோம். இடைவிடாமல் அவரை நம்பிக்கொண்டிருப்போம். நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாவும். நம்ம தயவு நியாயத்தையும் கை கொள்வோம். இந்த உலகத்துல நம்ம தயவு நியாய நியாயத்தையும் கை கொள்ளும் பொழுது கர்த்தருக்கு பிரியமானவர்களா வாழ்வோம். நம்மெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு பிரியமா வாழ வந்து நம்ம எத்தனைப்படுவோம். சும்மா இந்த உலகத்தையே நினைச்சிட்டு இருக்க கூடாது. இந்த நாள்ல வந்து நம்ம எல்லாரும் என்ன செய்யலாம், கர்த்தரையே நினைச்சிட்டு இருக்கலாம். அது ரொம்ப ஸ்வீட் எக்ஸ்பீரியன்ஸ்ல. நம்ம சமைக்கும் பொழுது, நடக்கும் பொழுது, போகும் பொழுது, வேலை செய்யும் பொழுது அவர் நினைக்கிறதுல என்ன தப்பு? அவர் நினைச்சிட்டு இருந்தா இன்னும் நல்லது. ஆபத்து விபத்து எதுவுமே நேராது. நம்ம நல்லா அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்ல வரல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தினுடைய சின்ன விளக்கம் தான். அதை கேட்ட உங்க அனைவரையும் உங்க குடும்பத்தையும் கர்த்தர் அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால ஆமென்.
பெராக்காவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம், பாடுவோம்.